මට ඒක තේරෙනවා. ඒ නිසා මම ඔයාලට ගහන්න යන්නේ නෑ. මම හොඳ දෙයක් ටිකක් කියන්න යන්නේ. வணக்கம். இன்றைய தினம் கார்த்திகை மாதம் எங்களுடைய தேசத்தின் தெய்வங்களை நினைத்து கொண்டு நான் உங்களுக்கு ஏற்கனவே இந்த சுவா இன்றைய தினம் சுகாதாரத்துறையிலே இந்த கடைசி கதை, அதாவது வந்து இந்த பிலிதுரு கதா மாதிரி அந்த கடைசி சமரியை பண்ணுவதில் மிகவும் சந்தோஷம். என்னென்றால் முக்கியமாக வருவோம், ரெண்டு விடயங்களை சொல்ல வாரேன். நான் இந்த மருத்துவத்துறையில இந்த கடைசி கதையை எனக்கு சொல்ல வாரத்துக்குரிய எனக்கு சிறப்பு என்னென்றால், எனக்கு சந்தோஷம் என்னென்றால், முதலாவது நான் ஒரு வைத்தியர், அதில் நான் எனக்கு பெருமை. ரெண்டாவது அதே மினிஸ்ட்ரியில நானும் வேலை செய்திருக்கிறேன், உங்களுடைய மினிஸ்ட்ரியில வேலை இருக்கிறேன். மூன்றாவது இலங்கையில முதன் முதலாக ஒரு சிலோன் மெடிக்கல் ஸ்கூல் வந்தது, கிரீன் மெடிக்கல் ஸ்கூல் என்று சொல்லி மேனிபாயில இருக்கிறது. அதனுடைய அதை விக்கிபீடியாவில் பார்க்கலாம். சாமுவேல் ஃபிஸ் கிரீன் என்று சொல்லப்படுபவர் தான் அந்த முதன் முதல் ஸ்ரீலங்காவின் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டாம் ஆண்டு முதன் முதல் சிலோன் மெடிக்கல் ஸ்கூல் வந்தது. ஆகவே நான் நினைக்கிறேன் அது வந்து ஒரு வரலாற்று முக்கியத்துவ இடம், அதை நீங்கள் பாதுகாத்தால் சந்தோஷம். நான் ஒரு பேச்சுக்கள் சொல்லுகிறேன். ரெண்டாவது, நாங்கள் நாங்கள் எல்லாம் தமிழுள்ள மருத்துவ பிரிவால ட்ரீட் பண்ணப்பட்டாக்கள், அதையும் சொல்லிக்கொண்டு, மூன்றாவது வடக்கு மாகாணத்தில் இதுவரைக்கும் உங்களுக்கு ஐந்து சுகாதாரம் சம்பந்தமான குறைபாடுகளை சொல்லியிருக்கிறேன். நலிந்தையா பயப்பட வேண்டாம், சொன்னதை தான் சமரைஸ் பண்றேன். இந்த ஒரு வருஷம் அடிச்சதை தான் திருப்பி சமரைஸ் பண்றேன், நாவே பயப்பட வேண்டாம். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையினுடைய ஊழல் உங்களுக்கு நேரடியாக கொண்டு தந்திருக்கிறேன், நீங்க ஒன்றுமே செய்யல. அது பிறகு தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில அக்கவுண்ட் திறக்கப்பட்டு அங்க காசு சேர்க்கப்பட்டு அக்கவுண்ட் நம்பரோட கொண்டு தந்திருக்கிறேன், நீங்க ஒன்றும் செய்யல. அதுக்கு பிறகு மறுபடியும் பொயின் பெட்ரோ வைத்தியசாலையில நானூறு லட்சம் முன்னூற்றி எண்பத்தி எட்டு லட்சம் ரூபா காசு அதையும் கொண்டு வந்து நான் உங்களுக்கு அக்கௌண்டோட கொமர்ஷியல் பேங்க்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு ஆடிட் செய்யப்பட்டு வைத்தியர் கேதீஸ்வரன் அந்த காசை கொண்டு போய் கொமர்ஷியல் பேங்க்ல போட்டிருக்கார். இருந்த ஜிஎம்ஓஏ செக்ரட்டரியின் அண்ணா கமலம் பில்டர்ஸுக்கு தான் கண்ட்ராக்ட் கொடுத்துருக்கணும், கவர்மெண்ட் கண்ட்ராக்ட் இல்ல, ஹாஸ்பிட்டலுக்குள்ள கட்டி இருக்கு. நான் ஆகவே பழைய கதைகளை எடுத்து பாருங்க, அது உண்டு. அதுக்கு பிறகு மறுபடியும் சாவச்சேரி ஆதார வைத்தியசாலை உங்களுக்கு நான் சொல்லவே தேவையில்லை, நான் கதைக்க விரும்பவில்லை. உண்மையாவே சந்தோஷம், உங்களை மாதிரி ஒரு அமைச்சர் இருக்கிறதுக்கு உண்மையாவே நான் பெருமைப்படுறேன், நான் சந்தோஷப்படுறேன். நான் ஒரு நான் உங்களை ஒரு ஜனாதிபதி ஆக்கணும்னு ஆசைப்படுறேன். அது இந்த மனசு மனசுல இருக்கிற கனவு. நாங்கள் ஒர்க் பண்ணுவோம் அதுக்கு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இல்லாட்டிலும் முப்பது இல்லாட்டிலும் முப்பத்தொன்பது முப்பத் வருஷம் இருக்கு. ஸோ நாங்கள் ஜனாதிபதி ஆக்கிறதுக்கு ஆசைப்படுறோம்னா உண்மையாவே நல்ல ஒரு மனிதன், சுகாதாரத்துறையில போய் பிரச்சனைகளை கதைக்கக்கூடிய ஒரு மனிதன். மற்றது அந்த எங்களுடைய வடக்கு மாநில நான் மற்ற எனக்கு என்ன சிரிப்பட்டால் இதுல இருக்கிற சகல எம்பி மேரும் வந்து தங்களோட ஹாஸ்பிட்டல்ல கதிரை இல்ல, கட்டில் இல்ல, அதுக்கு பிறகு டாக்டர்ஸ் இல்ல, அது இல்லையடாப்பா ஸ்ரீலங்காவில் ஒன்றும் அதை போய் ஆய் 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 இல்லை என்று சொல்லி பிரியோசனம் இல்லை, அது இல்லை, அது எல்லாருக்குமே தெரியும், இங்க ஒன்றுமே இல்லைன்னு தெரியும். இல்லைன்றத அரசாங்கத்தை அவங்க எடுத்திருக்கிறாங்கன்னா நாங்கள் எப்படியாவது சப்போர்ட் பண்ணத்தான் பார்க்கணும். சும்மா இருக்கிற சுகாதார அமைச்சருக்கு போய் இல்ல இல்ல இல்லைன்னு இப்படியே முழு பேரும் வாசிச்சா அந்த பக்கம் டாக்டர் மேட்டர் லிஸ்ட் ஒன்று போட்டிருக்கு, இருக்கு இருக்கு இருக்குன்னு வாசிச்சு கொண்டிருக்கிறாங்க. ஆனா உண்மை என்னன்னா கஷ்டம், ஒரு கஷ்டப்பட்ட நிலையில தான் நீங்க சுகாதார அமைச்சர் எடுத்திருக்கிறீங்க. ஆகவே அந்த விதத்துல நான் உங்களுக்கு நூறு வீத சப்போர்ட் பண்ணுவேன், அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம்.
அந்த மலரவன் ஐயாவினுடைய நேஷனல் ஐ ஹெல்த் பாலிசியை நான் அட்ஜர்ன்மெண்ட் மோஷனாக கொண்டு வந்திருக்கிறேன். தயவு செய்து அதையும் ஒருக்கா பாருங்க உங்களால முடிஞ்சால். அதை விட வடக்கு மாநிலத்தில் அந்த நர்சிங் ஸ்டாஃபுக்கு வந்து அதை பிளான் பண்ணப்பட்டு நான் உங்களோட ஏற்கனவே கதைச்சிருக்கிறேன். ஒரு நான் என்ன சொல்றேன் என்றால் எங்களோட சுகாதார அமைச்சர் அவர்களே, ஒரு ஸ்டாஃபை நாங்கள் கஷ்டப்படுத்தி ஒரு நாளுமே வேலை வேண்ட இயலாது. ஒரு ஸ்டாஃபை நாங்கள் அதை தான் ஒரு நல்ல ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டருக்குரிய அழகு. நான் எந்த ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்தாலும் எனக்கு இருக்கிற ஸ்டாஃபை கஷ்டப்படுத்துறேன் இல்லை, அவங்கள நான் எப்பவுமே சந்தோஷப்படுத்தி தான் அவங்கள்ட்ட இருந்து ஒரு வேலை எடுக்க வலிக்கிறேன். ஆனாவே வடக்கு மாநிலத்துல அந்த மாகாண சபையில இருக்கிற வேலைகளையும் பாருங்க. அதை விட சுதேச மருத்துவ வைத்தியர்கள் ரெண்டாயிரம் இதெல்லாம் கதைச்சது, இவ்வளவு காலம் கதைச்சதை சமரைஸ் பண்றேன் உங்களுக்கு நான். சுதேச வைத்தியர்கள் ஆகவே கொஞ்சம் கருணை எடுங்கண்டா, நாங்களும் டாக்டர்ஸ் நீங்களும் டாக்டர்ஸ், இப்ப நாங்கள் வைத்தியர்கள் என்று சொல்லி திரியிறோம். ஆனா டாக்டரா பாஸ் அவுட் பண்ணி போட்டு சுதேச வைத்தியத்துறை அவங்க இப்ப டீச்சரா தெரியுறாங்க. அது எங்களுடைய ஃபெயிலியர். அது we have done it. எங்களுடைய முதல் இருந்த அரசாங்கங்களுடைய ஃபெயிலியர். ஸோ டைம் எடுங்கோ, அதுக்கு ஆறுதலா டைம் எடுத்து அதுக்கு ஒரு மாஸ்டர் பிளானை போட்டு please do it, we'll do the maximum support. அதை விட அந்த ஹோமியோபதி மெடிசின் சம்பந்தமாக வழக்கு போடப்பட்டிருக்கிறது. அந்த ஹோமியோபதி வைத்தியர்கள் சில பேர் இன்றைய பாராளுமன்றத்தில் வந்து கதைத்தவர்கள், அந்த தகுதி இல்லாத ஹோமியோபதி வைத்தியர்கள் எல்லாம் வேலை செய்கிறார்களாம். ஆனால் அதுல தகுதி உள்ளவர்கள் வேலை செய்யல. ஸோ அந்த வழக்கை நீங்கள் மறுபடியும் போட்டு என்ன பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு நல்ல ஒரு மனமுள்ள மனிதன். ஆகவே சில விடயங்களை இப்ப நான் உங்களுக்கு அட்வைஸ் பண்ண இயலாது. ஏனென்றால் நான் சாதாரணமான ஒரு வைத்தியர், மெடிக்கல் எம்எஸ்சியும் முடிக்கல. ஆனா நீங்கள் ஒரு அமைச்சர். ஆகவே சில விடயங்களை லாங் டேர்மா பிளான் பண்ணுங்க. உங்களுக்கு வடக்கு மாநிலத்துல அல்லது எதிர்கட்சியில இருந்த ஒன்று உங்களுடைய சுகாதார அமைச்சர்ல என்ன உதவி வேணுமென்றாலும் செய்யலாம். எதிர்கட்சியில இருந்து என்ன உதவி வேணுமென்றாலும் செய்யலாம். ஒரு கனிவான வேண்டுகோள். அதை விட இந்த டிஜிட்டலைசேஷன், நான் கூட பேராதனை வைத்தியசாலைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு South East Asia award for digitalisation doctor Arjuna Thilakaratne இருக்க ஒரே ஒரு வைத்தியசாலை ஸ்ரீலங்காவில் பேராதனியை நான் தான் எம்மோ பிளானிங் நான் என்னுடைய ரூம்ல தான் செய்தது. உங்களுக்கு தெரியுமோ தெரியல. ஆகவே அதை கொஞ்சம் வடக்குமா எல்லா மாகாணத்தையும் கொண்டு போங்க. என்னடா நீங்க ஒரு அமைச்சர், என்ன தெரியும் உங்களுக்கு பயங்கர பிஸி இருக்கு, நீங்கள் இயலாது, I can understand. அதால உங்களுக்கு கீழே இருக்கிற ஆக்களை ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியான ஆக்களை, ஒரு அக்கௌண்டபிலிட்டி உள்ள ஆக்களை வச்சிருக்கணும். அப்பதான் உங்க நீங்க விடுற நீங்க மறக்கிற பிள்ளைகளையும் அவர்களால் செய்யக்கூடிய இருக்கும். நான் அட்வைஸ் பண்ண விரும்பல, ஆனால் உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு விரும்புறேன். ஆகவே அதையும் சொல்ல விரும்புறேன். அதை விட களுத்துறை வைத்தியசாலை உங்களோட வைத்தியசாலை, அதே நேரத்துல பாத்தீங்கன்னு சொன்னா வடக்கு மாநிலத்துல இருக்கிற வைத்தியசாலை இந்த வைத்தியசாலை அண்ணையான இப்படியே கதை காசை தயவு செய்து ஒருக்கா வந்து வடக்கு மாநிலத்தில் உள்ள பேஸ் ஹாஸ்பிட்டலையும் தெற்குல இருக்கிற பேஸ் ஹாஸ்பிட்டலையும் கம்மியா பண்ணி பாருங்க. நான் சொல்லல அது பெட்டர் இது பெட்டர்னா, இப்ப களுத்துறை வைத்தியசாலையில லிஃப்ட் இருக்கு, வடக்கு மாநில வைத்தியசாலை எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு லிஃப்ட் இருக்கா? ஒரு கம்மியா பண்ணி தான் நான் சொல்றேன். அதுக்காக நான் சொல்றேன் நீங்க வந்து வடக்குல வேலை செய்யுங்க வடக்குல வேலை செய்யுங்கன்னு. ஆனால் கொஞ்சம் திங்க் பண்ணுங்க. ஏனென்றால் நீங்கள் எல்லாம் மனசு, இப்ப நான் வந்து தெற்குல சகல மக்களுடைய மனத்திலையும் வாழ்றேன். இன்றைக்கு நான் அந்த எலெக்ஷன் கேட்கிறேன்றாலும் தக்குன எலெக்ஷன் கேட்க முடியும் என்னால சவுத்துல. ஆகவே உங்களுடைய ஒரு அன்பான வேண்டுகோள். அதை விட ட்ரிங்கோ வைத்தியசாலையில இது வந்து நான் சொல்ல ரொம்ப ஆசைப்படையில, உங்களை கஷ்டப்படுத்த விரும்பல. ட்ரிங்கோல வந்து இப்ப இது இல்லை, இது மோச்சுவரியில இருக்கிற அந்த கூலர்ஸ் ஒன்றுமே வேலை செய்யல. ஆகவே அதை கொண்டே பொடியை கொண்டே நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி தான் வைக்கணும். எங்களுடைய சபாநாயகருடைய வைத்தியசாலை தான் ட்ரிங்கோ வைத்தியசாலை. நான் இப்போ ஒவ்வொரு ஒரு வைத்தியசாலையை சொல்ல விரும்பவில்லை என்றால் உங்களுக்கு ஒரு பேசிக் ஸ்டடி ஒன்றை செய்ய தெரியணும். So you have to do it. Our responsibility is support you. அதால நாங்கள் உங்களை நூறு வீதம் சப்போர்ட் பண்ணுவோம். சரி, நான் அஹ், ஒரு சில விடயங்களை, ஆறு நிமிஷம் போயிருக்குது, ஒரு சில.